எப்பவுமே ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆகின்றது என்றால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நன்மையாக அமையும், அதாவது அவங்கள தூக்கி விடுவார். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தீமையாக அமையும், அவங்கள லாக் பண்ணிடுவார். அப்போ இந்த காலகட்டத்தில் ராகு ஏற்கனவே எந்த ராசிக்காரங்களை லாக் பண்ணியிருந்து இப்போ விடுதலை செய்ய போறார். இப்போ புதுசாக போய் யாரை லாக் பண்ண போறார்? ராகுவின் பிடியிலிருந்து தப்பிக்கும் ராசிக்காரங்க யாரு, ராகுவின் பிடியில போய் சிக்கக்கூடிய ராசிக்காரங்க யாரு அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். கோச்சாரங்கிறதே 10% தான். அந்த 10% உட்பட்டு இப்போ நம்ம இந்த பலன்களை பார்க்க இருக்கோம். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சிலைங்க குறிப்பாக கும்ப வீட்டுக்குள்ளாக சென்றிருக்கிற ராகுவின் பிடியிலிருந்து தப்பிக்கின்ற ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். மீனத்துக்கு ஜென்ம ராகுவாக இருந்து அங்கிருந்து விலகி 12க்கு வந்துட்டார். அப்ப ஜென்ம ராகு அமைப்புல இருந்து மீன ராசிக்காரங்க தப்பிச்சிட்டீங்க. அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, எம் தொலைக்காட்சி நேயர்களை பொறுத்த மட்டிலும் வருகிற மே மாதம் 2025 ராகுவின் பெயர்ச்சி நடக்க இருக்குங்க. ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. அந்த விதத்தில் அடுத்த 1.5 வருடங்களுக்கு அவங்க ஒரு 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 குறிப்பிட்ட ராசியில இருக்க போறாங்க. அந்த விதத்தில் கும்ப ராசிக்குள்ளாக ராகு பகவான் இருக்க பயணிக்க இருக்கிறார். அதன் அடிப்படையில் எப்பவுமே ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆகின்றது என்றால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நன்மையாக அமையும், அதாவது அவங்கள தூக்கி விடுவார். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தீமையாக அமையும், அவங்கள லாக் பண்ணிடுவார். அப்போ இந்த காலகட்டத்தில் ராகு ஏற்கனவே எந்த ராசிக்காரங்களை லாக் பண்ணியிருந்து இப்போ விடுதலை செய்ய போறார். இப்போ புதுசாக போய் யாரை லாக் பண்ண போறார்? ராகுவின் பிடியிலிருந்து தப்பிக்கும் ராசிக்காரங்க யாரு, ராகுவின் பிடியில போய் சிக்கக்கூடிய ராசிக்காரங்க யாரு அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். கோச்சாரங்கிறதே 10% தான். அந்த 10% உட்பட்டு இப்போ நம்ம இந்த பலன்களை பார்க்க இருக்கோம். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சிலைங்க குறிப்பாக கும்ப வீட்டுக்குள்ளாக சென்றிருக்கிற ராகுவின் பிடியிலிருந்து தப்பிக்கின்ற ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். மீனத்துக்கு ஜென்ம ராகுவாக இருந்து அங்கிருந்து விலகி 12க்கு வந்துட்டார். அப்ப ஜென்ம ராகு அமைப்புல இருந்து மீன ராசிக்காரங்க தப்பிச்சிட்டீங்க. அது ஒரு ஒரு வகையில ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. வேற யாரு ராகு கிட்ட இருந்து தப்பிச்சாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சிம்மராசி நேயர்கள் அட்டமத்து ராகு அப்படிங்கிற மிக கடுமையான அமைப்புகள் அவர் இருந்தார். இப்போ அவர் அங்கிருந்து விலகி 7ஆம் இடத்துக்கு வருகிறார். ஆனால் இது தப்பிக்கிற நிலைப்பாடு கிடையாது. அந்த பெரிய பிரச்சனை இருந்து சிறிய பிரச்சனையும் அளவு குறையும், ஆனாலும் பிரச்சனை உண்டு. அப்போ ஒரே ராசிக்காரங்க ஓப்பனாக சொல்லணும்னா மீன ராசிக்காரர் மட்டும்தான் ராகுவின் பிடியிலிருந்து தற்பொழுது விலகி இருக்கிறார். இதுதான் அமைப்பு. அதே போல கன்னிராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து குடும்ப ரீதியா பல்வேறு துன்பங்களை கொடுத்து கொண்டிருந்தார். அந்த ராகு விலகி 6க்கு வருகிறார். அப்போ மீனத்தை அடுத்து கன்னிராசி அன்பர்கள் ராகுவின் பிடியிலிருந்து விலகி இருக்கிறாங்க. இது ரெண்டு தான். சரிங்க, இப்போ போயிட்டு யார் ராகுவின் பிடியில சிக்க போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்ம ராகுவாக கும்பராசி நேயர்கள் சிக்கிறாங்க, அஷ்டமத்து ராகுவாக கடகராசி நேயர்கள் சிக்கிறாங்க.
ஏழாம் இடத்து ராகுவாக சிம்மராசி நேயர்கள் சிக்கிறாங்க. இரண்டாம் இடத்து ராகுவாக மகர ராசி நேயர்கள் சிக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமானது கும்பமும் கடகமும் சிம்மமும். இந்த மூன்று ராசி நேயர்களும் கொஞ்சம் ராகுவின் பிடியில ரொம்ப லாக் ஆகுறீங்க. இந்த மூன்று ராசி நேயர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி. அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, எம் தொலைக்காட்சி நேயர்களை பொறுத்த மட்டிலும் வருகிற மே மாதம் 2025 ராகுவின் பெயர்ச்சி நடக்க இருக்குங்க. ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. அந்த விதத்தில் அடுத்த 1.5 வருடங்களுக்கு அவங்க ஒரு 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 குறிப்பிட்ட ராசியில் இருக்க போகிறாங்க. அந்த விதத்தில் கும்ப ராசிக்குள்ளாக ராகு பகவான் இருக்க பயணிக்க இருக்கிறார். அதன் அடிப்படையில் எப்பவுமே ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆகின்றது என்றால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நன்மையாக அமையும், அதாவது அவங்கள தூக்கி விடுவார். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தீமையாக அமையும், அவங்கள லாக் பண்ணிடுவார். அப்போ இந்த காலகட்டத்தில் ராகு ஏற்கனவே எந்த ராசிக்காரங்களை லாக் பண்ணியிருந்து இப்போ விடுதலை செய்ய போறார். இப்போ புதுசாக போய் யாரை லாக் பண்ண போறார்? ராகுவின் பிடியிலிருந்து தப்பிக்கும் ராசிக்காரங்க யாரு, ராகுவின் பிடியில போய் சிக்கக்கூடிய ராசிக்காரங்க யாரு அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். கோச்சாரங்கிறதே 10% தான். அந்த 10% உட்பட்டு இப்போ நம்ம இந்த பலன்களை பார்க்க இருக்கோம். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சிலைங்க குறிப்பாக கும்ப வீட்டுக்குள்ளாக சென்றிருக்கிற ராகுவின் பிடியிலிருந்து தப்பிக்கின்ற ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். மீனத்துக்கு ஜென்ம ராகுவாக இருந்து அங்கிருந்து விலகி 12க்கு வந்துட்டார். அப்ப ஜென்ம ராகு அமைப்புல இருந்து மீன ராசிக்காரங்க தப்பிச்சிட்டீங்க. அது ஒரு வகையில ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. வேற யாரு ராகு கிட்ட இருந்து தப்பிச்சாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சிம்மராசி நேயர்கள் அட்டமத்து ராகு அப்படிங்கிற மிக கடுமையான அமைப்புகள் அவர் இருந்தார். இப்போ அவர் அங்கிருந்து விலகி 7ஆம் இடத்துக்கு வருகிறார். ஆனால் இது தப்பிக்கிற நிலைப்பாடு கிடையாது. அந்த பெரிய பிரச்சனை வந்து சிறிய பிரச்சனையும் அளவு குறையும், ஆனாலும் பிரச்சனை உண்டு. அப்போ ஒரே ராசிக்காரங்க ஓப்பனாக சொல்லணும்னா மீன ராசிக்காரர் மட்டும்தான் ராகுவின் பிடியிலிருந்து தற்பொழுது விலகி இருக்கிறார். இதுதான் அமைப்பு. அதே போல கன்னிராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து குடும்ப ரீதியா பல்வேறு துன்பங்களை கொடுத்து கொண்டிருந்தார். அந்த ராகு விலகி 6க்கு வருகிறார். அப்போ மீனத்தை அடுத்து கன்னிராசி அன்பர்கள் ராகுவின் பிடியிலிருந்து விலகி இருக்கிறாங்க. இது ரெண்டு தான். சரிங்க, இப்போ போயிட்டு யார் ராகுவின் பிடியில சிக்க போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்ம ராகுவாக கும்பராசி நேயர்கள் சிக்கிறாங்க. அஷ்டமத்து ராகுவாக கடகராசி நேயர்கள் சிக்கிறாங்க. 7ஆம் இடத்து ராகுவாக சிம்மராசி நேயர்கள் சிக்கிறாங்க. 2ஆம் இடத்து ராகுவாக மகர ராசி நேயர்கள் சிக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமானது கும்பமும் கடகமும் சிம்மமும். இந்த மூன்று ராசி நேயர்களும் கொஞ்சம் ராகுவின் பிடியில ரொம்ப லாக் ஆகுறீங்க. இந்த மூன்று ராசி நேயர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.